என்ன பண்ண போகிறீங்க?
நாங்கள் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறோம்.
பெயிண்ட் அடிக்க போகிறீங்களா? எப்படி,
ம்.
ஏதோ என்ன வச்சு அடிக்க போகிறீங்க? என்ன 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 டிசைனிங் பண்ண போகிறீங்க?
நாங்கள்
நான் என்ன பண்ண உனக்கு என்ன?
என்னது வருதோ அதை பண்ணிடுவோம்.
என்னது வருதோ அப்படி என்ன பண்ணிடுவீங்க.
ம்.
சரி, இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
உன்னைய விரட்டலான்னு இருக்கேன்.
இல்லைங்க, சிம்பிள் மாதிரி தெரியுது, இது என்னது?
இப்போதைக்கு இது வந்து டிசைன்.
டிசைனிங்கா?
ம்.
இது எங்கே எதில் பண்ண போகிறீங்க?
ஏதோ செவுத்துல தான் பண்ணுவோம்.
2025 மிகப்பெரிய ஜோக்கா இது. ம், சொல்லுங்கள் மாப்பிள்ள, என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
தூக்கம் வருது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் தூங்கலான்னு பார்க்குறேன், விட மாட்டேங்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தூங்கலான்னு பார்க்குறீங்களா?
ம்.
சரி சரி.
என்ன செய்ய, இப்படியே வேலை பார்க்கலாமா?
நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த டிசைனிங் வேறு எங்கே கொடுத்துருக்கீங்க?
இதுதான் ட்ரைனிங்கு.
இதுதான் ட்ரைனிங்கு.
ம்.
சரி, அதுக்கு இவர் தானா? அதுக்கு பலிகடா ஓனரா? ஹாய் சொல்லிடு.
ஹாய்.
ம்.
நாளைக்கு.
அவன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், எங்கள் மாப்பிள்ளை ஒரு டிசைனிங் வரைஞ்சிருக்கிறான். அது எப்படி இருக்குங்கன்னு மட்டும் நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். இது எப்படி இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னீங்கன்னா ஹாயின்னு ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு அதையும் கீழே போட்டு விட்ருங்க. சரிங்களா? உங்களுக்கு என்ன தோணுதோ அதை போட்டு விடுங்க. ரொம்ப அழகான ஒர்க் பண்ணுறாங்க ஆர்டிஸ்ட்டு. என்ன பல்லு விளக்குற ப்ரெஸ்ஸை வச்சு வீட்டுக்கு வெளியே அடிக்காங்க. பார்த்து பார்த்து செவருக்கு வலிக்க போகுது. வேகமாக தொடரா காட்டு பார்ப்போம்.
ம்.
தம்பி, நீங்கள் படம் வரைஞ்சது எங்கே இருக்குங்க? இதை எங்கனையாவது படம் வரைஞ்சிருக்கு பார்த்துடுங்க. இவருக்கு படம் வரைஞ்சிருக்காப்புல. யாருன்னா இவர் தான் இந்த ஆர்டிஸ்ட்.
நேராக தானே இருக்கு.
இந்த படத்தை வரைஞ்சது இவர் தான்.
கொஞ்சம் வேலை.
இந்த விஜய் படத்தில் போடுவாங்களா, இந்த பாட்டை பாடியவர் அப்படின்னு போட்டு இளைய தளபதி விஜய் அப்படின்ட்டு. அதேமாதிரி இந்த டைட்டிலில் இவர் பேர் தான் போடணும், குட்டி தளபதி. பாப்பா, விஜய் பிடிக்குமா?
பிடிக்கும்.
2026ல் விஜய்க்கு ஓட்டு போட்டுருவியா?
ஓட மாட்டேன்.
போச்சு. ஏன் ஓட்டு போட மாட்டேன்?
நான் ஓட்டு இல்லையே.
ஓட்டு இல்லையோ? இல்லைன்னா போட்டுருவா, அப்படி தானே? சரி, ஓகே.